அனைவருக்கும் வணக்கம். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற பொது தேர்தல் முடிவுகள் முழு நாட்டுக்கும் ஏன் எங்களுடைய தமிழீழத்துக்கும் பல செய்திகளை கூறியிருக்கிறது. இதிலே குறிப்பாக தமிழீழ பகுதியிலே வடகிழக்கு மாகாணங்களை பற்றி நாங்கள் பார்ப்பதாக இருந்தால், இங்கே தமிழ் தேசியத்துக்கு எதிரான சக்திகள் பலப்பட்டிருக்கின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். முதல் தடவையாக தென்னிலங்கையிலே இனவாத சிந்தனை கொண்ட மக்கள் சக்தி ஜேவிபியினர் பல மாவட்டங்களிலே வெற்றியீட்டியிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது மக்கள் ஏன் என்ன கவர்ச்சிக்காக வாக்களித்தார்கள்? அரசு உத்தியோகத்தர்கள் உட்பட பலரும் பொதுமக்கள் வாக்களித்தார்கள் என்று பார்த்தால் அதிலே ஒரு சிலர் அல்லது பெரும்பான்மையாக சொல்லக்கூடிய கருத்து தமிழ் தேசிய கட்சிகளிடையே ஒற்றுமை இல்லை என்று. அவை தமிழ் மக்கள் அளித்த இந்த தீர்ப்பை வா அந்த பாராளுமன்ற தேர்தலில் வழங்கிய தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் எக்காரணம் கொண்டும் தமிழ் தேசிய சக்திகள் இலட்சியம் ஈடேறும் வரை நாங்கள் எத்தனையோ தடவைகள் விழுந்து விட்டோம். ஆனால் ஒவ்வொரு தடவையும் எழுந்திருக்க தவறவில்லை. அதுபோல இந்த தடவையும் நாங்கள் எழுந்து நிற்போம். அந்த வகையிலே தமிழ் தேசியத்தை உச்சரிக்கக்கூடாது, அது செயற்படக்கூடாது என்ற தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாக யாரும் நினைக்கக்கூடாது. திரு உதாரணமாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இனிமேல் தமிழ் தேசியத்தை பற்றி கூறக்கூடாது என்ற சாரப்பட கருத்தை தெரிவித்திருக்கிறார். இவர் சஜித் திரு சஜித் பிரேமதாச தலைமையிலான அந்த அணியினுடைய கூட்டத்திலே ஏற முற்பட்ட பொழுது அனுமதி மறுப்ப மறுக்கப்பட்டவர். பின்னர் மூன்று நாட்களாக அனுரகுமார திசாநாயக்காவுடைய டி ஷர்ட்டை அணிந்து கொண்டு நின்றவர் இப்பொழுது வெற்றி பெற்றவுடன் மற்றவர்களுக்கு போதனை எடுக்க படிக்கிறார். அதே அவர் தன்னுடைய நடவடிக்கையை மக்கள் உங்களை பாராளுமன்ற உறுப்பினர் அனுப்பினார், அந்த வேலையை பாருங்கள், தமிழ் தேசியத்தை பற்றி நீங்கள் பேசக்கூடாது என்று சொல்வதற்கு உங்கள் யாருக்கும் அருகதை இல்லை. எங்களுடைய மக்கள் தமிழீழத்திலே எங்களுடைய மக்களை விடுவித்து எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு ஆட்சி பெறும் வரை சர்வதேச உதவியுடன் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தி வெற்றி பெற இலங்கைகள் ஒரு தீர்வு இல்லை. மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை வந்திருக்கிறது அவர்களுக்கு. ஒரு அரசியல் அமைப்பை மாற்றுவார். அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பல தடவைகளில் நான் சொல்லியிருக்கின்றேன், பௌத்தத்துக்கு முதலிடம் என்பதை நீக்குவதற்கு இவர்களால் முடியுமா? திராணி இருக்கிறதா? அப்ப பின்னர் எங்கே சமத்துவம்? மத சமத்துவம் எங்கே?
எல் எல்லா சமயத்துக்கும் சமமாகன்றது தான் அது சமத்துவம். சிங்களவர்களுக்கு கூட அதிகாரம், மற்றவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்பதோ அல்லது பௌத்தத்துக்கு முதலிடம் கொடுப்பது என்பதோ இல்லை. ஆகவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலே நான் வேட்பாளராக போட்டியிட்டிருந்தேன். என்னை பொறுத்தளவிலே எனக்கு பல நிதி நெருக்கடிகள் ஏற்பட்ட பொழுது நான் பொதுமக்களிடம் ஒரு பத்திரிகை விளம்பரம் மூலம் கோரியிருந்தேன். ஆக குறைந்தது நூறு ரூபாவை கூட நீங்கள் என்னுடைய வங்கி கணக்கிலே வைப்பு செய்ய வேண்டும் என்று. அது பலருடைய ம மனதை நெகிழ வைத்திருந்தது. கேள்விப்படப்பட்டவுடன் உள்ளூர் உள்ளூரிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பலர் எனக்கு நிதியுதவியை அனுப்பி வைத்திருந்தார்கள். அது எனக்கு மனதை மிகவும், என்னதான் என்னுடைய உடல்நிலை ஒத்துழைக்காவிட்டாலும் கூட ஊந்து ஊந்தாவது மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்ற மன உறுதியை எனக்கு தந்தது. அதிலே குறிப்பாக ஒரு வடமராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய தம்பி ஒருவர், அவர் ஒரு செக்யூரிட்டி கார்டாக வேலை செய்பவர். அவர் வந்து இருபத்தையாயிரத்தை தர முற்பட்ட பொழுது எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக போய்விட்டது. ஆகவே இவ்வாறு பல அரச ஓய்வு பெற்ற அரச ஊழியர்கள் நாங்கள் உங்களுக்கு ஐநூறு ரூபாய் போட்டிருக்கிறோம் என்று சொன்னால் இவ்வாறு ஐயாயிரம், பத்தாயிரம், பதினையாயிரம், ஒரு லட்சம் என்று நிதி நெருக்கடியை போ போக்கக்கூடிய அளவுக்கு ஓரளவு பிரச்சாரத்தை செய்யக்கூடிய அளவுக்கு இந்த மக்கள் தந்த ஆதரவுக்கு நான் நிச்சயமாக நன்றியுடன் இருப்பேன். அவர்கள் என்ன நோக்கத்துக்காக அந்த உதவியை செய்தார்களோ, நான் வெற்றி பெற முடியாவிட்டாலும் கூட என்னுடைய மக்கள் பணி தொடரும். ஆகவே இன விடுதலைக்கான போராட்டத்திலும் நான் தீவிரமாக ஈடுபடுவேன் என்ற வாக்குறுதியை அந்த மக்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலிலே கூட நான் தோல்வியடைந்தவுடன் அஞ்சாம் டிசம்பர் மாதம் ஆகஸ்ட் மாதம் தேர்தல் நடைபெற்றது. பதினான்காம் தேதி செஞ்சோலையிலே அங்கே தடைகள் எல்லாம் விதிக்கப்பட்டு கோத்தபாய அரசாங்கத்தினால் அறுபத்தி மூன்று மாணவிகள் கொல்லப்பட்ட அந்த செஞ்சோலை படுகொலை நிகழ்வை இங்கிருந்து சென்று நடத்தியவன் நான். ஆகவே பாராளுமன்ற தேர்தலிலே அல்ல தேர்தலிலே வெற்றி தோல்வி என்பது ஒரு பக்கம் இருக்க, அதால் துவண்டு போகக்கூடியவர்கள் எல்லாம் நாங்கள் என்பதை கடந்த காலத்திலே நான் நிரூபித்திருக்கின்றேன். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பின்னர் நான் பாராளுமன்றம் செல்லவில்லை. இருந்தாலும் கூட மாகாண சபை உறுப்பினராக இருந்திருக்கின்றேன். மாகாண சபை இல்லை பொழுதும் கூட மக்கள் பணி, என்னுடைய மக்கள் பணி தொடர்ந்திருக்கிறது. ஆகவே அந்த வகையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே, யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே, யாழ்ப்பாணம் கிளிநொச்சி அடங்கிய தேர்தல் மாவட்டத்திலே எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று பேர் வாக்களித்திருக்கிறார்கள். அவ்வளவு பேருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிப்பதோடு வடக்கு கிழக்கிலே தமிழீழத்திலே அஞ்சு தேர்தல் மாவட்டங்களிலும், யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டம், வன்னி தேர்தல் மாவட்டம், திருகோணமலை தேர்தல் மாவட்டம், மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டம், அம்பாறை தேர்தல் மாவட்டம். அதிலே திருகோணமலை தேர்தல் மாவட்டத்திலே நாங்கள் தமிழரசு கட்சியின் சின்னத்திலே போட்டியிட்ட காரணத்தால் அவர்களுக்கு தான் அந்த வாக்குகள் கிடைத்தன. இருந்தாலும் அது தவிர அறுபத்தையாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகளை ஏனைய நான்கு தேர்தல் மாவட்டங்களிலும் வழங்கியவர்கள், அதே போல திருகோணமலை தேர்தல் மாவட்டத்திலும் எங்களுடைய மூன்று தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வாக்களித்த வாக்கு வாக்காளர்களுக்கும் எங்களுடைய விசேட நன்றிகளை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இந்த வகையிலே இந்த இந்த தேர்தல் முடிவுகள் ஒரு இறுக்கமான செய்தியை சொல்லி நிற்கின்றது. நீங்கள் ஒற்றுமைப்படுங்கள் என்ற செய்தியைத்தான் மக்கள் சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் அஞ்சு கட்சிகள் ஒற்றுமைப்பட்டும் வேலையிலே அது அஞ்சு பத்தாக வேண்டும் என்ற ஒரு செய்தியைத்தான் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகவே நான் இந்த இடத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய உத்தியோகபூர்வ இந்த தேர்தல் சம்பந்தமான உத்தியோகபூர்வ முடிவுகளை அறிவிக்கின்ற எங்களுடைய கட்சியுடைய தலைவர்கள், ஊடக பேச்சாளர் போன்றவர்கள் அதை பற்றி அறிவிப்பது என்ன தீர்மானம் என்றது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும். என்னுடைய கோரிக்கை, எல்லா கட்சிகளும் ஓரணியிலே திரண்டு நின்று இந்த சிங்கள பேரினவாத கட்சிகள் வடக்கு கிழக்கிலே தமிழீழத்திலே கோலோச்சுவதை நாங்கள் முடிந்தளவு தடுத்து நிறுத்த வேண்டும். அதை எல்லோரும் சாதகமாக பரிசீலிக்க வேண்டும் என்பதுதான் எனது தாழ்மையான அன்பான வேண்டுகோள். அந்த வகையிலே எனக்காக தேர்தல் பணியாற்றியவர்கள், அன்போடு வாக்களித்த அந்த விருப்ப வாக்கள் நாங்கள் எங்களுக்கு ஆசனம் கிடைக்காத காரணத்தால் எண்ணப்படாவிட்ட கூட அந்த விருப்ப வாக்களை அளித்தவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, எங்களுடைய அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய வெற்றிக்காக அந்த இவ்வளவு வாக்குகளையும் பெறுவதற்கு பாடுபட்ட அத்தனை பேருக்கு எனது உளமார்ந்த நன்றிகளை.